நம்ம சேனலில் போடுற காணொளிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின்டு கமெண்ட்லேயும் சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்கை கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ போடும்போதெல்லாம் அந்த குரூப்பில் லிங்கை ஷேர் பண்ணுறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கதை சொல்லும் குரலின் 41வது காணொளி இது. அழகம்பாளையம்னு ஒரு அழகான சிற்றூர் இருந்தது. அந்த ஊர்ல ஆரோன் அப்படின்னு ஒரு இளம் வாலிபன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே படிப்புல ஆர்வம் இல்லாததுனால பெருசா பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகல. இந்த காரணத்தினாலேயே வீட்டிலையும் சரி ஊருக்குள்ளேயும் சரி அவனை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அதே நேரத்துல அவனை தெரியாத ஆளு அந்த சுத்து வட்டாரத்துல இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா பக்கத்து வீட்டு அக்கா கொடுக்கிற மீன் குழம்ப அவங்க மாமியாருக்கு தெரியாம அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல இருந்து ஊருக்குள்ள யாருக்காவது ஏதாவது செய்தி சொல்லணும்னா அதை தந்தியை விட வேகமா ஊரெல்லாம் போய் சொல்றது வரைக்கும் அத்தனை எடுப்புடி வேலையும் நம்ம ஆரோனுக்கு அத்துப்படி. ஒரு நாள் அந்த ஊருக்கு வெளியூர் ஆசாமி ஒருத்தர் வியாபார விஷயமா வந்திருந்தாரு. தொலைதூரத்திலிருந்து வந்த அவர் வர வழியில ஒரு பெரிய பாலைவனத்தை கடக்க வேண்டி இருந்ததுனால தங்கூட ஒரு ஒட்டகத்தையும் கூட்டிட்டு வந்திருந்தாரு. அந்த ஊர்ல இருக்கிற சத்திரத்துல தங்கியிருந்த அவர் அடுத்த நாள் காலையில தான் வந்த வேலைகளை பாக்குறதுக்காக வெளியில கிளம்பினாரு. உள்ளூருக்குள்ள பயணம் பண்றதுக்காக ஒரு மாட்டு வண்டியை வாடகைக்கு எடுத்திருந்த அவரு தன்னுடைய ஒட்டகத்தை அந்த சத்திரத்து வாசல்ல இருந்த ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டு போனாரு. அன்னைக்கு நாள் முழுக்க சுத்திட்டு திரும்பி அவர் சத்திரத்துக்கு வந்த போது அவருடைய ஒட்டகத்தை காணோம். சுத்தி எல்லா பக்கமும் தேடி பார்க்கறாரு, எங்கேயும் கிடைக்கல. அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கேட்டும் பார்க்கறாரு, யாருமே அப்படி ஒரு ஒட்டகத்தை பார்க்கலன்னு சொல்றாங்க. தேடி தேடி களைச்சு போன அவர் ரொம்ப மனசுடைஞ்சு போய் கால் போன போக்குல நடந்து போய்கிட்டு இருந்த போது எதிரில் நம்ம ஆரோன் வந்தான். ஊருக்கு புதுசா இருக்காரே, இவர் யாரு என்னன்னு விசாரிக்கிறதுக்காக இவர்கிட்ட பேச்சு கொடுத்தான். அப்ப அவரு தன்னுடைய ஒட்டகம் தொலைஞ்சு போனதையும் அதை தேடித்தான் இப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்ல, ஐயா, உங்க ஒட்டகத்துக்கு வலது கண் குருடா இருக்குமா? ஆமாப்பா, நீ அதை பாத்தியா? உங்க ஒட்டகத்துக்கு 2 பற்கள் இருக்காது, சரியா? ஆமா ஆமா, அது ஏன் ஒட்டகம்தான், அதை எங்க பார்த்த அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் பொங்க கேட்கிறாரு. ஆனா அதுக்கு ஆரோனும், வழியில சில அடையாளங்களை பார்த்தேன், அதை வச்சுதான் சொன்னேன், மற்றபடி அந்த ஒட்டகத்தை நான் பார்க்கலீங்க அப்படின்னு சொல்றான். அது எப்படி ஒட்டகத்தை பார்க்காமையே அதோடைய அங்க அடையாளங்களை எல்லாம் அவ்வளவு சரியா சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்ச இந்த வெளியூர்காரர் அவன்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கிறாரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த ஒட்டகத்தை தான் பார்க்கல அப்படின்னே சாதிக்கிறான் ஆரோன். இதை கேட்ட வெளியூர் ஆசாமி இவன் தான் ஒட்டகத்தை திருடி வச்சுட்டு ஏமாத்துறான் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கேயே கத்தி கூச்சல் போட ஆரம்பிச்சாரு. அந்த சத்தத்தை கேட்டு அங்க ஒரு பெரிய கூட்டமே கூடிடுச்சு.
ஏற்கனவே ஆரோன் எந்த வேலை வெட்டியும் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால ஊர்க்காரங்களும் இவன் அந்த ஒட்டகத்தை திருடி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்புனாங்க. அவனை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போய் அந்த ஊர் பஞ்சாயத்து முன்னால நிறுத்துனாங்க. பஞ்சாயத்துல எவ்வளவோ விசாரிச்சும் தான் அப்படி ஒரு ஒட்டகத்தை பார்க்கவே இல்லை அப்படின்னு சாதிச்சான் ஆரோன். ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த பஞ்சாயத்து தலைவர், நீ பார்க்கலன்னா அந்த ஒட்டகத்துடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கோபமா கேட்டாரு. அதுக்கு ஆரோன் ரொம்ப பொறுமையா நிதானமா சொன்னான். ஐயா, நான் வர வழியில வழக்கமா ரெண்டு பக்கமும் செடிகள் சீரா வளர்ந்துருக்கும். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது இடது பக்கம் இருக்கிற செடிகள் மட்டும் கடிச்சு கொதறி வச்ச மாதிரி இருந்தது. அதனாலதான் அந்த ஒட்டகத்துக்கு ஒரு கண்ணு தெரியாதான்னு சொல்லி கேட்டேன். அது மட்டும் இல்ல, அப்படி மேயப்பட்ட அந்த செடிகள் சீரா மேயப்படாம நடுவுல இருந்த இலைகள் மட்டும் முழுசு முழுசா இருந்தது. இதை வச்சுதான் அந்த ஒட்டகத்துக்கு முன்பற்கள் ரெண்டு இல்லைன்னு கணிச்சேன் அப்படின்னு அவன் சொன்னதும் வெளியூர்காரர் மட்டும் இல்ல, கூடியிருந்த ஊர் மக்கள் எல்லாருமே வாயடைச்சு போயிட்டாங்க. ஆரோனோட புத்தி கூர்மையையும் கவனிக்கிற திறமையையும் பார்த்து வியந்து போன அந்த வெளியூர்காரர் தான் ஒட்டகத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சு தரும்படி அவன்கிட்ட கெஞ்சினாரு. அதுக்கு சம்மதிச்ச ஆரோன் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி அந்த ஊருடைய எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். தடயமே இல்லாம காணாம போன ஒட்டகத்தை இவன் எப்படி கண்டுபிடிப்பான்? ஒருவேளை அந்த செடிகள் மேயப்பட்டிருந்த பாதையை புடிச்சே போவானோ அப்படின்னு யோசிச்ச மக்கள் ஆரோன் ஒட்டகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல அவன் பின்னாடியே நடந்து போனாங்க. ஆனா இந்த செடிகள் மேயப்பட்டிருந்த இடம் பாதி வழியிலேயே நின்னுடுச்சு. அதுக்கு மேல அந்த ஒட்டகம் எங்க போச்சுன்னு தெரியல. அப்போ திடீர்னு ஆரோன் இந்த வெளியூர்காரர்கிட்ட, ஐயா, உங்க ஒட்டகத்துடைய ஒரு பக்கத்துல கோதுமை மூட்டையையும் இன்னொரு பக்கத்துல சக்கரை மூட்டையையும் வச்சிருந்தீங்களா அப்படின்னு கேட்டான். இல்லையேப்பா, நான் அந்த ஒட்டகத்து மேல எந்த ஒரு சுமையையும் வைக்கலையே, சும்மா தானே கட்டி வச்சிருந்தேன் அப்படின்னு அந்த ஆசாமி சொன்னதும் ஆரோன் அங்கிருந்து வேற ஒரு வழியில வேகமா நடக்க ஆரம்பிச்சான். ஊர் மக்களும் அவன் பின்னாடியே போனாங்க. அந்த ஊர்ல தர்மதுரைன்னு ஒரு பண்ணையார் இருந்தாரு. நல்ல பேரும் செல்வாக்கும் உள்ளவர். அந்த ஊர்ல இருக்கிற கால்வாசி நிலப்புலன்கள் அந்த பண்ணையாரோடது தான். அவருக்கு ஊருக்கு ஒதுக்கு புறத்துல ஒரு பண்ணை வீடும் இருந்துச்சு. நேரா அந்த பண்ணை வீட்டுக்கு வந்து சேர்ந்த ஆரோன் சுத்தி இருந்த தோட்டத்துல ஒட்டகம் எங்காச்சும் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சான். உடனே அங்கிருந்த வேலையாள் அவசர அவசரமா வந்து இவங்களை தடுத்து நிறுத்தினான். வெளியாளுங்கெல்லாம் இங்க வர்றதுக்கு அனுமதி கிடையாதுன்னு பண்ணையார் கடுமையான உத்தரவு போட்டிருக்காரு, முதல்ல எல்லாரும் இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு அவன் கத்துனதும் ஆரோனுக்கு மனசுல இருந்த சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. வேகமா அவனை விளக்கிட்டு தோட்டத்துக்குள்ள போய் தேட ஆரம்பிச்சான். அங்க அந்த வெளியூர்காரருடைய ஒட்டகம் இருந்தது. கூடவே பண்ணையாரும் இருந்தாரு.
தப்பிக்க வழியே இல்லாம கையும் களவுமா மாட்டிக்கிட்ட பண்ணையார பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. என்ன நடந்ததுன்னா, நம்ம பண்ணையாரு ரொம்ப நாளா ஒரு ஒட்டகம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு போன மாசம்தான் ஒரு ஒட்டகத்தை வாங்கியிருந்தாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த ஒட்டகம் ஒரு வினோதமான வியாதியால அவஸ்தைப்பட்டு யாருக்கும் பயன்படாம இருந்தது. அந்த நேரம் பார்த்து இந்த வெளியூர்காரர் ஒட்டகத்தோட வரவும் எப்படியாவது தன்னுடைய ஒட்டகத்தையும் இந்த வெளியூர்காரருடைய ஒட்டகத்தையும் இடம் மாத்தி வச்சிடலான்னு முடிவு பண்ணாரு. அந்த ஒட்டகத்தை தன்னுடைய வேலைக்காரனை விட்டு ஓட்டிட்டு வரும்போது ஊர் மக்கள் யாராவது பார்த்தா சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அதோட முதுகுல கோதுமையையும் சர்க்கரையையும் ஏத்தி கூட்டிட்டு வந்தாரு. ஏன்னா அந்த ஊர்லயே கோதுமையை விளைவிக்கிற ஒரே ஆள் பண்ணையார் தான். அந்த ஊர்க்காரங்களுக்கு இவர்கிட்ட ஒரு ஒட்டகம் இருக்கிறது தெரியும். அதனால முதுகுல கோதுமை மூட்டையோட அந்த வேலைக்காரன் கூட்டிட்டு போற ஒட்டகத்தை பார்க்கும்போது அது பண்ணையாருடைய ஒட்டகம்னு நினைப்பாங்க. யாருக்கும் சந்தேகம் வராது. திருப்பி அவருடைய நோய்வாய்ப்பட்ட ஒட்டகத்தை அதே மாதிரி கொண்டு போய் அந்த சத்திரத்துல விட்டறலான்னு நினைச்சிருந்தாரு. ஆனா அதுக்குள்ளேயே வெளியூர்காரர் திரும்பி சத்திரத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய கலேபரம் ஆயிடுச்சு. இதுல கூத்து என்னன்னா, இப்படி எல்லாத்தையும் பக்காவா திட்டம் போட்ட பண்ணையாரு அந்த ஒட்டகத்துடைய கண்ணையும் பல்லையும் கவனிக்க மறந்துட்டாரு. அவர் பண்ணைக்கு அது வந்ததுக்கு அப்புறம், ச்சே, இதுக்காகவா இவ்வளவு மெனக்கெட்டோம், பேசாம இந்த ஒட்டகத்தை அங்கேயே கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஹாரோனும் சரியா அங்க வந்து சேர்ந்தான். ஊர்ல எல்லார் முன்னாடியும் சும்மா கெத்தா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மனுஷன் இப்போ ஒட்டகத்தை திருடின குற்றத்துக்காக எல்லார் முன்னாடியும் கூனி குறுகி போய் நின்னாரு. அப்போதான் பஞ்சாயத்து தலைவர் எல்லாரையும் பார்த்து சொன்னாரு, கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கண்ண வினைப்படு பாலால் கொளல். கூடா ஒழுக்கம் அப்படிங்கிற அதிகாரத்துல 279வது குறளா இந்த குறள் இருக்கு. ஒரு அம்பு பார்க்கறதுக்கு அழகா நேரா இருக்கும். ஆனா அதோடைய செயல் ஒரு ஆளை கொல்லக்கூடிய கொடிய செயல். ஒரு யாழுடைய கொம்பு பார்க்கறதுக்கு வளைஞ்சு போய் இருந்தாலும் மற்றவங்களுக்கு நல்ல இனிமையான இசையை தரக்கூடிய சிறந்த செயலை அது செய்யுது. அதே மாதிரி மக்களையும் வெளித்தோற்றத்தை வச்சு அவங்க இன்னாரு அப்படின்னு முடிவு பண்ணாம அவங்க செய்யற செயலை வச்சு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குறளின் பொருள். இப்படித்தாங்க நம்மள பல பேரும் ஒருத்தரை பத்தி நாமா முன்கூட்டியே ஒரு தீர்மானம் பண்ணிட்டு அவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடையே பார்க்குறோம். இதனாலேயே பல மன சிக்கல்களும் உறவுகளுக்குள்ள சிக்கல்களும் வருது. யாரோ ஒருத்தர் சொல்றத கேட்டோ இல்ல ஒருத்தருடைய வெளித்தோற்றத்தை பார்த்தோ இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டே ஒருத்தரை நாம அணுகும்போது அவங்களுடைய உண்மையான குணத்தை பார்க்க தவறிடுவோம். எல்லாரையும் திறந்த மனசோட அணுகுங்க.
Don't judge anybody. அது சரி, அந்த ஒட்டகத்துடைய முதுகுல கோதுமை மூட்டையும் சக்கரை மூட்டையும் இருந்ததை ஆரோன் எப்படி கண்டுபிடிச்சான்? உங்களுக்கு பதில் தெரிஞ்சா அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா பதிலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பாருங்க. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.